விஜயோட ரூட்டை அண்ணாமலை கையில் எடுத்திருக்காரா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கு நாகர்கோவில்ல நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலையினுடைய உடை இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல அதிகமா பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. தமிழக வெற்றி கழக தலைவராக விஜய் தன்னை அறிமுகப்படுத்திய நாள்ல இருந்து ஒயிட் கலர் ஷர்ட் அண்ட் இந்த பேண்ட், இந்த ஒரு ட்ரெஸ் கோடை தான் விஜய் ஃபாலோ பண்றாரு. அரசியல் அப்படின்னாலே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அப்படிங்கிறத மாத்தி இப்ப நிறைய பேர் அந்த ஒரு ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டாங்க. Pant shirt or T shirt அப்படின்னு அந்த ஒரு கலாச்சாரத்தை மாற்றியதுல நிறைய பேருக்கு பங்கு இருக்கு. அந்த டி ஷர்ட் கூட சமீபத்துல உதயநிதியினுடைய டி ஷர்ட் குறித்த சர்ச்சை ஒன்றும் கிளம்பி இருந்தது. அதற்கு பிறகு அரசியலுக்குள் நுழைந்த விஜய் தன்னுடைய ட்ரெஸ் கோடாக இதை தான் பெரும்பாலும் எல்லா அரசியல் நிகழ்வுகளிலும் கொண்டு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில அதே காஸ்டியூமை ரீக்ரியேட் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய காஸ்டியூம் இருந்ததை பார்க்க முடிந்தது. இதை தமிழக வெற்றி கழகத்தினரும் சரி, விஜயினுடைய ஆதரவாளர்களும் சரி, விஜயை ஃபாலோ பண்றாரு பாருங்க அண்ணாமலை அப்படின்னு இந்த ரெண்டு வீடியோவையும் கம்பேர் பண்ணி சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிர்ந்து கொண்டிருக்கிறத பார்க்க முடிகிறது.
அண்ணன் சு கார்த்திகேயன் அவர்கள் அகால மரணம் அடைந்திருக்கிறாங்க. சமீபத்தில் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கும் பொழுது, கட்சியினுடைய வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அண்ணன் காலமாயிட்டாங்க. இன்னைக்கு அண்ணனுடைய குடும்பத்தினோடு இணைந்து அவருடைய திருவுருவ படத்தை திறக்கக்கூடிய இந்த நிகழ்வுல கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் இந்த நேரத்துல பங்கெடுத்திருக்கின்றார்கள். அவருடைய திருவுருவ படத்தை திறந்து வைப்பதற்காக இன்று நாகப்பட்டினத்திற்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த நேரத்தில் எங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள்ட்ட 2-3 விஷயங்களை பேச வேண்டும். கடந்த முறை பேசிய விஷயங்கள் மறுபடியும் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேங்க. குறிப்பாக நாகப்பட்டினத்தினுடைய அரசு மருத்துவமனை இந்த ஊரினுடைய முக்கிய பிரச்சனை. 100 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்துல சில இடத்துல மட்டும்தான் அரசு மருத்துவமனைகள் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. அதுல நாகப்பட்டினமும் ஒன்று. நாகப்பட்டினம் நகரத்துல 1 லட்சமும் வெளியே இருக்கக்கூடிய 4 லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்களுக்கு ஒரு முக்கிய மருத்துவமனையாக இருப்பது நம்முடைய நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனை. நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர வேண்டும் என்கின்ற முனைப்புல கொண்டு வந்த திட்டம் இன்று இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது. அதன்படி நாகப்பட்டினத்திற்கு 2020 அரசு மருத்துவக் கல்லூரி மத்திய அரசால் கொடுக்கப்பட்டு 2022 அது திறக்கப்பட்டது. ஏதோ ஒரு காரணத்திற்காக மாநில அரசு நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் தள்ளி உரத்தூர் என்கின்ற பகுதியில அந்த இடத்தை கொடுத்து அங்கே மருத்துவக் கல்லூரி கட்டப்பட்டிருக்கிறது. அது வந்த பிறகு மக்களுக்கு பிரச்சனை ஆரம்பமாகி இருக்கிறது. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய நாகை மருத்துவமனையினுடைய ஒரு ஒரு வசதியும் அங்க இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிக்கு மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கி அதில் வெற்றியும் கூட ஆளும் கட்சி பெற்றிருந்தார். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து பெரிய ஆர்ப்பாட்டத்தை எடுத்ததன் விளைவு நம்முடைய அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் மறுபடியும் நாகப்பட்டினத்திற்கு வந்து ஒரு ரிப்பனை கட் பண்ணி இல்ல இல்ல அவசர சிகிச்சை பிரிவு இங்கதான் இருக்குன்னு காட்டியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அரசு மருத்துவமனைக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அவசர சேவை பிரிவுல ஒரு 4 பெட் இருக்கு. சிடி ஸ்கேன் இருக்கா? அதுவும் கிடையாது. அதுவும் அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால இன்னைக்கு கிரிட்டிக்கல் ஆக்சிடென்ட் கேசஸ் அரசு மருத்துவமனைக்கு போனா கூட ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி அது அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கக்கூடிய நிலைமை தான் இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் இருக்கு. போராட்டம் செய்ததற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அமைச்சரே இங்கே வந்து நான் சொன்னது பொய்ன்னு சொல்லிட்டு வர போயிருக்கிறாங்க. சொன்ன அன்னைக்கு ரிப்பனும் கட் பண்ணியிருக்காங்க. அதனால் என்னுடைய வேண்டுகோள் மறுபடியும், இது நாகை மக்களுடைய தலையாய பிரச்சனையாக இருப்பது, அரசு மருத்துவக் கல்லூரி வேறு, அரசு மருத்துவமனை வேறு என்று நீங்கள் நடத்த வேண்டும். காரணம், 15 கிலோமீட்டர் தள்ளி கட்டிட்டீங்க, யாரும் இடிங்கன்னு சொல்ல போறது இல்லை. அதனால அவசர சிகிச்சை பிரிவு இங்க வரணும், சிடி ஸ்கேன் இங்க வரணும். இங்கிருந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பதற்கான முயற்சி எடுத்தாங்க, அதையும் இவர்களெல்லாம் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார். இங்க சும்மா பிரசவத்துக்காக குழந்தைகளை பார்ப்பதற்காக 2 பிரிவு மட்டும்தான் இயங்கிட்டு இருக்கு. முழுமையாக மருத்துவமனை பிரிவுகள் இங்கே வர வேண்டும் என்பதை இந்த நேரத்துல பத்திரிகையாளர் சந்திப்புல உங்கள் மூலமாக இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் மாநில அரசுக்கும் இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம். இது இல்லை என்றால் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு பெரிய போராட்டத்தை நாகப்பட்டினத்துல முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வரும். இது முதல் விஷயங்கண்ணா. ஐயா வந்துடுறாங்க ஐயா. இரண்டாவது விஷயம், இங்க நாகப்பட்டினத்துல சமீபத்துல ஒரு முதல் நிலை காவலர், அவருடைய பெயர் விஜயசேகரன், வேட்டைக்காரன் இருப்பு காவல் நிலையம், நாகப்பட்டினம் மாவட்டம். அவர்களை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடைநீக்கத்துக்கு பல காரணம் சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் காவல்துறையில கண்டிப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக இடைநீக்கம் செய்வது ஒரு நடைமுறை. ஆனா இதுல உள்நோக்கம் இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கருதுகின்றோம். குறிப்பாக இந்த சம்பந்தப்பட்ட காவலர் அவருடைய மகளோடு வந்து நாகப்பட்டினத்துல நவோதயா பள்ளிக்கூடம் திறக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பாரதிய ஜனதா கட்சி நிகழ்வு நடக்கும் போதெல்லாம், நம்முடைய யாத்திரையாக இருக்கட்டும், என் மண் என் மக்கள், பிரதமர் அவருடைய திருச்சி வருகையாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் அவருடைய மகள் ஒரு கைப்பிடியை பிடித்துக் கொண்டு ஹிந்தி கற்றுக்கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க, நவோதயா வித்யாலயா பள்ளியை நாகப்பட்டினத்துக்கு கொடுங்க என்று எல்லா இடத்திலும் நிற்பார்கள். அது நானே 2 முறை பார்த்திருக்கின்றேன். அது குற்றம் என்று ஜனநாயகத்துல சொன்னா எது உண்மையான குற்றம் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு மகளை ஒரு பிரதமருடைய நிகழ்வுக்கு அழைச்சி வர்றாங்க, அதுல மோடி வாழ்க, பாரதிய ஜனதா கட்சி வாழ்க என்கின்ற கோஷம் கிடையாது. நாகப்பட்டினத்திற்கு நவோதயா பள்ளி வேண்டும், இந்தி கற்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி இருப்பதை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் தன்னுடைய குற்றப்பத்திரிகையில அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நாளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை சந்திச்சாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு அதே காவல்துறையினுடைய போலீஸ் சூப்பரிண்டென்ட் இவர் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய காவல் நிலையத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க, இவர் அங்க இருக்கிறார். அதனால் இது திராவிட முன்னேற்ற கழகம் இங்க இருக்கக்கூடியவர்கள் காவல்துறையில யாராவது அவருடைய கருத்தை பதிவு செய்தாலும் கூட, என் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது விழுப்புரம் பக்கத்துல மக்கள் சேறு அடித்த நிகழ்வு, அது நடந்திருக்க கூடாது, நடந்த நிகழ்வு. அந்த நிகழ்வையும் இவருடைய ஒரு சமூக வலைதள பதிவையும் சம்பந்தப்படுத்தி இவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்பாக செயல்படுகின்றார் என்று அவரை இடைநீக்கம் செய்திருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம். மாவட்டத்தினுடைய காவல்துறையினுடைய உயர் அதிகாரி, குறிப்பாக சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அன்னைக்கு இருந்தாரா, பிஜேபி காரங்களை போய் பார்த்தாருன்னா கண்டிப்பா சஸ்பெண்ட் பண்ணுங்க, நானும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றேன். காவல்துறை பணியில் இருக்கிறவங்க அரசியல் கட்சி தலைவரை பணி நேரத்துல சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய மொபைல் போன் சிக்னல் வச்சு பார்த்தா தெரியும் எங்க இருந்தார். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்துல புகார் கொடுத்தாங்க என்கின்ற ஒரே காரணத்திற்காக, இந்த பகுதியினுடைய அமைச்சர் எஸ்பிக்கு அழுத்தம் கொடுத்தார் என்கின்ற காரணத்திற்காக ஒரு காவல்துறை கடைக்கோடியிலே பணி செய்யக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுத்திருப்பது, காவலர் மீது நடவடிக்கை எடுத்திருப்பது சரியில்லாத ஒரு போக்கு. இதை எஸ்பி அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கின்றோம்.